urapakkam ரயில்வே ஸ்டேஷன் அருகே உள்ள பாரதி நகர் பகுதியில் நவராத்திரியை முன்னிட்டு கோபால ராமகிருஷ்ணன் கோமதி இல்லத்தில் வீடு முழுவதும் விதவிதமான வண்ண கொலு பொம்மைகளால் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலய அம்மன்கள் குலாசை முத்தாரம்மன், வக்ரகாளி அம்மன், காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, நவகிரக நரசிம்மர்கள், அஷ்டலட்சுமிகள், தேநீர் கடை, மல்லிகை கடை, காய்கறி கடை, பலகார கடை, விவசாயம், அந்தமான் தீவில் பழங்குடியினர் வாழ்க்கை வரலாறு மற்றும் சிறுவர்கள் விளையாடுவது போல் பெருமாள்களின் பல அவதாரங்கள் போன்ற எண்ணில் அடங்காத கொலு பொம்மைகளை வைத்து வீட்டின் முன் பகுதியில் பிரம்மாண்டமாக ஏசி வசதியுடன் செய்திருந்தனர். இது பார்ப்பவர்களின் கண்களை கவர்ந்து பக்தி பரவசமுடன் ஆச்சரியமாக மகிழ்ச்சியுடன் பார்த்து சென்றனர். மேலும் கடந்த முப்பது வருடங்களாக இவரது தந்தை, தாய் முதல் இப்பொழுது அவரது மகன், மகள், மருமகள் ஆகியோர் குடும்பத்துடன் இணைந்து இந்த கொலு பொம்மைகளை ஆச்சரியப்படும் அளவிற்கு அடுக்கி வைத்துள்ளனர். இந்த கொலு பொம்மைகளை பார்க்க வரும் பக்கத்து வீட்டு பெண்களும் வெற்றிலை பாக்கு, மஞ்சள், சுண்டல், இனிப்பு பிரசாதங்களை வழங்கினார்கள்.
எல்லோருக்கும் நவராத்திரி வணக்கம். நான் எங்க அக்காவாத்துக்கு வந்திருக்கேன். நான் எங்க அக்காவாத்துல இருந்து மூணாவது ஆத்துல இதே தெருவுல தான் இருக்கேன், பாரதி நகர். கிட்டத்தட்ட நாங்க முப்பது வருஷமா இவ இங்க கொலு வச்சுட்டு இருக்கா. இன்னைக்கு வந்திருக்கேன் நான். அதனால வந்து அபிராமி அந்தாதி எல்லாரும் கேட்டு இன்புற்று இந்த நவராத்திரி தாயாரோட ஆசீர்வாதத்தை எல்லா சுமங்கலிகளும் பெறணும்னு இந்த ஸ்லோகத்தை நான் சொல்றேன். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் குன்றாத இளமையும் கன்றாத இளமையும் கழுவினியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத துணையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலைய அடி அரிது எழும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ் அபிராமி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரிகம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே நமோஸ்துதே நமோஸ்துதே.
வணக்கம், எல்லாருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நான் இங்க பத்து வருஷம் ஆகுது நான் கல்யாணம் ஆகி. இவங்க முப்பது வருஷமா கொலு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த பத்து வருஷமா வ- வருஷம் வருஷம் வருவேன். ஏதாவது எனக்கு ஒரு நல்லது நடக்கும். எல்லாருக்குமே வரவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். குழந்தைங்களும் வருவாங்க. குழந்தைங்க வந்து ஏதாவது சோகத்தை ஸ்- பாடல்கள் பாடி எல்லாம் இது பண்ணிட்டு எல்லாம் இது போவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கோபால ராமகிருஷ்ணன். என்னுடைய ஒய்ஃப் வந்து கோமதி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கல்யாணம் ஆனது. அதுக்கப்புறம் தொண்ணூத்தி மூணுலேருந்து நாங்கள் வந்து கண்டினியூவாக ஒரு முப்பது வருஷமாக நாங்கள் இந்த கொலுவை வச்சுன்னு வரோம். இந்த கொலுவில் பார்த்தீங்கன்னா, கொலுன்றது என்ன அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை வந்து நம்ம நம்மளுடைய இந்த ஜென்ரேஷனுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம். எப்படி அப்படின்னா, இந்த இங்க பார்த்தீங்கன்னா செட்டியார் செட்டிஜி. இந்த செட்டியார்ன்றவங்க வந்து வாணிபம் பண்றவங்களுக்கு வாணிபம் பண்றதுக்குன்னே இருந்தவங்க செட்டியார். இன்னைக்கு வந்து இன்னொரு பிரிவினர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி டயத்துல இவங்க என்னென்ன பண்ணாங்க அந்த காலத்துல அப்படின்றத நம்ம வந்து இங்க வந்து சொல்றோம். பாத்திர கடை வச்சிருக்கிற வந்திருக்காங்க, மளிகை கடை, காய்கறி கடை, அரிசி கடை எல்லாமே அவங்க தான் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம இந்த ஜென்ரேஷனுக்கு கடத்தி கொண்டு போறதுக்கு வந்து இந்த கொலு வந்து மூல ஆதாரமா இருக்கு. அதே மாதிரி இந்த இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூணு நாள் வந்து துர்கைக்கு, ரெண்டாவது மூணு நாள் லக்ஷ்மிக்கு, மூணாவது மூணாவது மூணு மூணாவது செக்மெண்ட் வந்து சரஸ்வதிக்கு. ஸோ ஒன்பது நாளா நவராத்திரி பிரிச்சு வச்சு இப்ப நமக்கு இன்னைக்கு ஆறாவது நாள் லக்ஷ்மியோட லாஸ்ட் நாள் நடந்துட்டு இருக்கு. நாளையில இருந்து சரஸ்வதிக்கு ஒன்பது நாள் நம்ம மூ லாஸ்ட் மூணு நாள் நம்ம பண்ண போறோம். ஸோ அது வந்து சரஸ்வதி பூஜையா முடிச்சுட்டு ஆயுத பூஜை நம்ம கொண்டாடிட்டு கரெக்டா பத்தாவது நாள் நம்ம வந்து சுவாமியை வந்து ஆர்த்தி எடுத்துட்டு நம்ம கொலுவை எல்லாத்தையும் கலைச்சிடுறோம். கலைச்சு அது எல்லாத்தையுமே இதுல இருக்கக்கூடிய எல்லா பொருளும் பாத்தீங்கன்னா திரும்ப வந்து நம்ம பெட்டியில எடுத்து வச்சிட்டோம்னா இதுல இருக்கக்கூடிய எந்த பொருளுமே வந்து வெளியே இருக்காது. ஸோ எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டு அடுத்த வருஷம் எடுக்கிறோம். ஸோ இது நம்ம செய்யறது என்னன்னா நம்ம குடும்பத்துக்கும் நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம இங்க வரமோ இங்க இதை வந்து ஒரு பக்தியோட நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையோட உள்ள வர்றவங்களுக்கு எல்லாமே இது நடக்கிறது. எங்க கண்ணு முன்னாலேயே லாஸ்ட் டைமும் உங்களுக்கு சொல்லியிருப்போம். இந்த வருஷம் என்ன நடந்தது அப்படின்னா, ஒன்றரை மாசம் முன்னாடி ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எதுவுமே ரிசல்ட் வரல. அது வந்து நான் நல்ல ஒரு ஸ்கோப் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லி இருந்திருக்காங்க. பட் வரல. நேற்று அவங்க எதேச்சா இங்க வராங்க. வந்து சுவாமியை கும்பிட்டுட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனே வெளியே போய் அட்டன் பண்றாங்க. நாங்க கூட நினைச்சோம் சரி என்னடா சுவாமி கும்பிடும்போது வருதுன்னுட்டு. ஆனா அந்த அவங்க ரிட்டர்ன் வெளியே வரும்போது உள்ள வராங்க, ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா ஒன்றரை வருஷமா அவங்க ஒன்றரை ஒரு மாசம் ஆயிடுச்சு, ரிசல்ட்டே எதுவுமே ஒன்றும் தெரியல, இது கிடைச்சா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு இருந்திருக்காங்க. இவங்க இங்க சுவாமியை கும்பிட்டு வெளியே போன உடனே மெசேஜ் இந்த மாதிரி உங்களுக்கு ஆர்டர் அனுப்பியிருக்கோம், அதை அக்செப்ட் பண்ணி உடனடியா மெயில் அனுப்புங்கன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். அதை வந்து அவங்க இங்க சொல்லிட்டு நம்ம கிட்ட சொல்லும்போது நமக்கு ஒரு சந்தோஷம். ஸோ நமக்கு பயன் இருக்கு, அதே மாதிரி வர்றவங்களும் ஒரு நம்பிக்கையோட வர்றாங்க, அவங்களுக்கும் நிறைய பயன் இருக்கு. இந்த ஒரு கான்செப்டை வந்து நம்ம வந்து கன்டினியூ பண்ணணும் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கோம். இதுல நம்ம வந்து ஜனங்களுக்கு என்ன பண்றோம்னா இந்த கருட சேவை இங்க வச்சுட்டு இருக்கோம். இப்ப நம்ம சிட்டிக்குள்ள இருக்கிறதுனால இந்த கருட சேவை இதெல்லாம் என்னன்னே தெரியறது இல்லை. பட் அந்த கருட சேவைன்னா என்ன நடக்கும், இதுல எத்தனை பேர் வராங்க, எவ்வளவு பாதுகாப்பு இருக்கு, இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும். இந்த கருட சேவையோட தாத்பரியம். அதே மாதிரி வாசல்ல பாத்தீங்கன்னா நீங்க உள்ள என்டர் ஆகும்போது ஜராவாஸ், இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ட்ரைபல்ஸ் இருக்காங்க, பழங்குடியினர். அந்த பழங்குடிகள்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கவர்மெண்டால ஒரு பாதுகாக்க பாதுகாக்கப்படுறாங்க. அவங்களுக்கு கவர்மெண்டே வெஹிக்கிள் கொடுக்குறாங்க. அவங்க வந்து வேட்டையாடுறதுக்கு எல்லா ஒரு ஃபெசிலிட்டிஸும் கொடுக்குறாங்க. ட்ரெஸ்ஸு கொடுக்குறாங்க. பட் ட்ரெஸ் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா போட்டோவை எடுத்து வச்சுட்டு உடனே ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு அவங்களுடைய பழங்குடி இதுக்கு போயிடுறாங்க. இது நம்ம வந்து அந்தமான்லேருந்து லைம்ஸ்டோன் கேவ் போற வழியில பாராட்டங்கன்ற இடத்துல செக் போஸ்ட், அந்த இடத்த தாண்டி போகும்போது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வெஹிக்கிளை ஒண்ணு போல நிறுத்திட்டு ஃப்ரண்ட்லயும் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்ல போலீஸ் வெஹிக்கிள் வித் வெப்பனோட வராங்க. நடுவுல இருபத்தஞ்சு வண்டி விடுறாங்க. இந்த பழங்குடிகளை யாரும் போட்டோ எடுத்துடக்கூடாது. சோ அந்த மாதிரி ஒரு இன்னைக்கும் வாழ்ந்துன்னு இருக்காங்க. நீங்க போய் பாத்தீங்கன்னா இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து எப்படி வாழறாங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹட்டு இருக்கும். அந்த ஹட்டுல தான் அவங்க வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க மிருகங்கள் எந்த மிருகங்களையும் வேட்டையாடலாம், கவர்மெண்டே அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. சோ இந்த மாதிரி அந்தமானுக்கு எத்தனை பேர் போயிருப்பாங்க. சோ இதெல்லாம் தெரியப்படுத்துறது தான் இந்த கொலு. அதே மாதிரி மரம் வாசல்ல பாத்தீங்கன்னா உள்ள நுழையும் போதே மரத்துல இருந்து தண்ணி வந்து ஒண்ணு இருக்கும், சுத்தி பழம் இருக்கும். சோ நாம என்ன நினைக்கிறோம்னா காடுகளை வளர்க்கணும், மரத்தை வளர்ப்போம், தண்ணி கிடைக்கும். தண்ணி கிடைக்கிறதுனால உணவுக்கு பஞ்ச பஞ்சம் இருக்காது. இதெல்லாம் நம்ம சொல்லி ஒரு தாத்பரியமா இந்த கொலுவை நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் இந்த ஊர் பொதுமக்கள்லாம் வந்துன்னு இருக்காங்க. மேலும் மேலும் இதை வந்து வைக்கிறதுக்கு எங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு இந்த ஆண்டவனை இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன்.
மங்கள நாயகியே மனங்குளிரக்காரும் அம்மா. ஓம் சக்தி ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவரசியே, ஓம் சக்தியே உணவு விநாயகா, ஓம் சக்தியே பங்காரு காமாட்சியே. ஸ்ரீமத் துளசி அம்மா, திருவே கல்யாணி அம்மா, வெள்ளிக்கிழமையில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய் தாழ்தனியில் பணிந்தேன் அம்மா. பச்சை பசுமைகள் துளசி ஏறவை விளங்க மாளிகையின் தான் விளங்க மாதாவை கண்டு மகிழ்ந்தேன். மாங்கல்ய பிச்சை பிச்சை தாரும் அம்மா. சந்தான புஜகன் பட்டல் நகை பூஷணங்கள் தாரும் அம்மா. தேடி தெளிந்திருந்தேன், மேல் வடிவு கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன்.
அந்த கை ரெண்டு கையில எடு. ஆ சூப்பர்.
அக்கா, இதை எடுத்து.
இடம் காலியா இல்ல. அந்த பக்கம் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர் உட்காந்து நடுவுல அம்மன் நல்லா இருக்கும். இந்த இடத்துல இடம் இல்லை உட்கார.
எனக்கு ஒரு போட்டி கேட்கணும், அவரே எடுக்க சொல்லிட்டாரு. அதுலேயே ஒரு ஒன்றரை நிமிஷம்
இழுத்துதான் கொடுக்க வரேன்னு சொல்லி வரவே இல்லை. என்னன்னு தெரியல.